iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று ஒரு கவிதையோடு உங்களை சந்திக்கிறேன். கவிதையை எழுதியவர் தீபிகா தீபா. சாட்சியற்ற இரவின் குளம். மீன் மலரும் குளத்தில் இன்றொரு பிணம் மலர்ந்தது. மீன் மலரும் குளத்தில் இன்று ஒரு பிணம் மலர்ந்தது. பட்ட மரங்கள் பார்த்திருக்க தலை குப்புற மிதக்கிறான் இளைஞன். பட்ட மரங்கள் பார்த்திருக்க தலை குப்புற மிதக்கிறான் இளைஞன். விடியாத காலை பெண் ஓலங்களால் உடைகிறது. விடியாத அந்த காலை பெண்ணோலங்களால் உடைகிறது. நீருக்குள் கால் கடுக்க நிற்கிறது வாய் பேசாத பட்டமரம். நீருக்குள் கால் கடுக்க நிற்கிறது வாய் பேசாத பட்டமரம். இன்றைய குளக்கரைக்கு மஞ்சள் நாடாவால் சுற்றப்படுகிற விதி. இன்றைய குளக்கரைக்கு மஞ்சள் நாடாவால் சுற்றப்படுகிற விதி. நீர் அதிர அகவும் மயிலின் மொழி யாருக்கும் புரியவில்லை. நீர் அதிர அதிர அகவும் மயிலின் மொழி யாருக்கும் புரியவில்லை. ஊமை பிணத்திற்கு அதிகாரிகள் குறிப்பெழுதுகிறார்கள். ஊமை பிணத்திற்கு அதிகாரிகள் குறிப்பெழுதுகிறார்கள். எல்லாவற்றையும் ஒளிந்திருந்து அவதானிக்கிறது இருட்டு காவலரன். எல்லாவற்றையும் ஒளிந்திருந்து அவதானிக்கிறது இருட்டு காவலரன். நேற்றைய இரவுக்கு சாட்சி சொல்ல யாரும் இல்லை. நேற்றைய இரவுக்கு சாட்சி சொல்ல யாருமே இல்லை. அதே பழைய முருங்கை, பழைய வேதாளம், பழைய பல்லவி. அதே பழைய முருங்கை, பழைய வேதாளம், பழைய பல்லவி. கவிதை எழுதியவர் தீபிகா தீபா. நன்றி.